அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். விக்னேஷ் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காரு, பாலாஜி வீட்டுக்கு போயிட்டு இருப்பாரு. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கலைஞர் மருத்துவமனையில ஆவேசப்பட்டு கத்தி எடுத்துட்டு போயிட்டு குத்திட்டாரு. கத்தியால குத்தியது மிகப்பெரிய தவறு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்லாம் நம்ம பேசுறோம். ஆனான்ற வார்த்தை வர்றதே தவறுன்னு டாக்டர்கள் நினைச்சுக்கிறாங்க. ஆனான்ற வார்த்தை எதுக்கு வருது? ஒருவன் குற்ற செயலில் ஈடுபடுகிறான் என்று சொன்னால் அந்த குற்ற செயலில் ஈடுபட்டவனை விட அவனை குற்றம் செய்ய தூண்டியவனே மிகப்பெரிய குற்றவாளி ஆகிறான். இது நான் சொல்லலைங்க, சட்டம் சொல்லுது. நான் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, சட்டம் சொல்லுது. விக்னேஷ் ஒரு 8 ஆடியோ அனுப்பிச்சிருக்காரு. அந்த ஆடியோ கேட்கறதுக்காக அவருடைய நண்பரை நம்ம தொடர்பு கொண்டிருக்கோம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றது தெரியல. ஏன்னா இருக்கக்கூடிய அந்த செக்கப் பண்ண அந்த ஹிஸ்டரியே காவல்துறையினர் வீட்டிலிருந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரிஜினல் காப்பி மறுபடியும் வீட்டுக்கு வந்துதான்றது தெரியல, உண்மையான காப்பி வந்துதான்னு தெரியல. மெடிக்கல் ரிப்போர்ட்டு, அந்த அம்மாவுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டு, இதெல்லாம் இருக்கட்டும். மாசு மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் இதே மருத்துவமனைக்கு சென்றிருந்தார் என்று சொன்னால் பாலாஜியுடைய ட்ரீட்மெண்ட் இது போன்றுதான் இருந்திருக்குமா? மக்கள்கிட்ட இது மாதிரி தான் அணுகி இருப்பாரா? நிச்சயமா இருக்காது. ஒரு மருத்துவர் தனியார் மருத்துவமனையிலும் பணிபுரிகிறார், அரசு மருத்துவமனையிலும் பணிபுரிகிறார். இந்த பாலாஜி அவர்கள் தனியார் மருத்துவமனையில பணிபுரிகிறார். அந்த மருத்துவமனையின் பெயரை சொல்றேன், நிச்சயமா சொல்றோம். அதே நேரத்துல ஏன்னா சரியான விஷயத்த சரியான நேரத்துல சரியா சொல்லணும், தவறா சொல்லிடக்கூடாது. அதனால அந்த மருத்துவமனை எதுன்றதுல நாங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கோம், கரெக்டா தேடிக்கிட்டு இருக்கோம். ஒரு தகவல் வந்திருக்கு, அது உண்மையான்றது தெரியல. பிரபலமான தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஒரு மருத்துவமனை, கேன்சர் பேஷண்ட்டை நிறைய பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பெரிய மருத்துவமனை, சென்னையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனை. அதுல அவர் வேலை செய்யறாருன்ற தகவல் வந்திருக்கு. உறுதிப்படுத்த முடியாத ஒரு தகவலை நம்மளால் பகிர முடியாது என்பதனால் அதை வெயிட் பண்ணி வச்சிருக்கோம். சென்னையில 2 வீடு, ஒவ்வொரு வீடும் 10 கோடி ரூபாய் போகும். 2 BMW car, இது அனைத்தும் அவர் அரசு மருத்துவமனையில் மக்களுக்காக இலவசமாக சேவை செய்து, இல்லை இலவசம்னு சொல்ல முடியாது, மாதம் 3.5 லட்சமோ 2 லட்சமோ சம்பளம் வரும் அவருக்கு. இந்த சம்பளத்தில் வாங்கிய வீடும் காரு, அவங்க குழந்தைங்களை படிக்க வச்சது, அவங்க குடும்ப செலவுகளுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் அப்படின்றத சாமானியர்கள் அனைவரும் நம்பணும். இதுதான் சட்டம், சரிங்களா? ஏன்னா மருத்துவர் புனிதமானவர், மருத்துவர்கள் அனைவரும் புனிதமானவர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்மளுடைய கேள்வி ஒண்ணுதான், தனியார் மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் மாதம் 5 லட்சம் சம்பளம் வாங்குறீங்கன்னா உங்களால 5 கோடி ரூபாய் வருமானம் இருக்கணும் அந்த தனியார் மருத்துவமனைக்கு. அப்பதான் உங்களை வச்சிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சலீம் படம் சும்மாலாம் எடுக்கல, சலீம் படத்துல ரியாலிட்டி அது அப்படியே உண்மையா தான் எடுத்திருப்பாங்க. சும்மா ஒரு சிலர் மருத்துவராக கூடாதுன்றதுக்காக இது மாதிரி பண்றாங்க அப்படின்ற கருத்துக்கள் அனைத்தும் பொய், தேவையில்லாத ஒரு பொய் வாதங்களை வைக்காதீங்க. அதே மாதிரி அந்த மருத்துவர் கனிவான முறையில் பேசியிருந்தான்னு சொன்னா இந்த சண்டை நடந்திருக்காதுன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் மருத்துவர்கள் இல்லை. ஏன்றது தான் எனக்கு புரியல. இப்போ நான் கூட பாக்குறேன், அன்னைக்கு சொல்லியிருந்தேன், ரோட்ல கார்ல வந்து ஒரு லாரிக்காரன் இடிச்சுட்டான். லாரிக்காரன் இறங்குறான், லாரிக்காரன் மேல தப்பு இருந்தா சார் என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு அந்த லாரிக்காரனை கார்காரர் கேட்டிருந்தாருன்னா, சார் வாங்க நம்ம ஸ்டேஷனுக்கு போகலாம், இல்லை நான் எங்கள் ஓனர்கிட்ட பேசுறேன், என்ன மூலியமா கொடுக்க சொல்றேன், அதை சரி பண்ண சொல்றேன். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஒன்று அதை சரி பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா வழக்கு பதியணும். இது ரெண்டு தான். இறங்கின உடனே இவர் கார்காரர் அப்படியே ஓவரா பேசும்போது சண்டை போடணுன்ற எண்ணத்தோட பேசும்போது அவன் மூக்குல குத்திட்டான். அவனுக்கு இவன் கார்ல வந்திருக்கான், இவன் பல கோடிக்கு அதிபதின்றதெல்லாம் தெரியாது. அவனுக்கு கோபத்தை வெளிப்படுத்த முடியுது, இது மாதிரி தான் வெளிப்படுத்த முடியுதுன்னு அடிச்சிட்டான். ஆனா விக்னேஷ் செய்தது தவறு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தவறு செய்வதற்கு தூண்டிய பாலாஜியின் குற்றம் மிகப்பெரிய குற்றம், பாலாஜி அந்த மருத்துவருடைய குற்றம் மிகப்பெரிய குற்றம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன் ஜிஹெச்சுக்கெல்லாம் வர, பிரைவேட்டுக்கு போயா அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவர்கள் நிறைய பேரை பார்க்குறோம். இப்ப செய்யூர்ல இருக்கக்கூடிய 3 மருத்துவர்கள்ல 2 மருத்துவர்கள் 100 100 மார்க் கொடுக்கலாம், ஒரு மார்க் கூட குறைக்க முடியாது. அந்த அளவிற்கு வேலைகள் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஒரே ஒரு மருத்துவருடைய செயல்பாடு 0. இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். எட்ட நின்று சீட்டு எழுதி கையில கொடுத்துருவாங்க, கையில கூட கொடுக்க மாட்டாங்க, அப்படி வச்சிருவாங்க, எடுத்துக்கணும். அந்த காலம் கற்காலம் இருக்கு இல்லையா, தீண்டத்தகாதவர்களை பார்ப்பது போன்று பார்ப்பாங்க. தீண்டத்தகாதவர்கள் என்ற ஒன்று இல்லவே இல்லை. ஆனா தீண்டத்தகாதவர்கள் என்று அவர்கள் மனதில் நினைத்து கொண்டு பார்க்கக்கூடிய செயல் போன்று தான் இருக்கு. நான் மருத்துவர்னா பெரிய கொம்பு முளைச்சிருக்கு, நீ நோயாளின்னா நான் தீண்டக்கூடிய ஆள் நீ கிடையாது அப்படின்ற மாதிரி என்ன பார்வை தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கேன்சர்ன்றது பரப்பப்படக்கூடிய ஒரு வியாதி. மனிதனாக பிறந்தால் கேன்சர்ன்றது வரும்ன்ற மாதிரி இப்ப 20% 100ல 20 பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் இருக்குன்றதை நம்ப முடியாத ஒரு சூழல் இருக்கு. ஆனா நம்பித்தான் ஆகணும். எதனால கேன்சர் வருதுன்றது தெரியலங்க கடைசி வரைக்கும். எதனால கேன்சர் வருதுன்னு நிச்சயமா யாருக்குமே தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல. வெளியில குடிக்கும் போது டீ குடிக்காதீங்க, காஃபி குடிக்காதீங்க, சர்க்கரை போட்டு சாப்பிடக்கூடாது, உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது, இப்படிலாம் சொன்னா பைத்தியக்காரன் தானே சொல்லுவீங்க. கவர்ல அடைத்த பொருட்களை வாங்கி உணவாக நாம் மறந்தக்கூடாது. இதெல்லாம் நம்ம சொல்லும் போது பைத்தியக்காரன் தானே தோணும். என்னையே நானே போனேன்னா எப்பவுமே டீ காஃபி சாப்பிட்றது இல்லை, இப்பெல்லாம் நிறுத்திட்டேன், ரொம்ப நாள் ஆகுது. ஜூஸ் சாப்பிட்டா கூட பிளைன் ஜூஸு, அதுல சர்க்கரையும் போடக்கூடாது, ஐஸும் போடக்கூடாது. ஏன்னா ஒரு மாதிரி ஏற இறங்க பைத்தியக்காரனை பாக்குற மாதிரி பாக்குறாங்க பாருங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்னால் முடிஞ்சதுக்கு ஹெல்த் கான்சியஸ்ல நான் கொஞ்சம் அக்கறை எடுக்கணும். அந்த கடைக்காரரே பார்க்கக்கூடிய பார்வை அப்படிதான் இருக்கு. என்னடா இவன் வந்துட்டான், எல்லாமே பிளைனா கேட்கறான், அப்புறம் எதுக்குடா இங்க வந்தான், சும்மா ஐஸை போட்டு ஜில்லுன்னு அப்படி சர்க்கரையை தூக்கலா போட்டு ஜூஸ் குடிச்சாதானே உடம்புக்கு நல்லது, என்ன இவன் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கான், ச்சே வெள்ளையும் சொல்லையுமா வந்துட்டான் அப்படின்ற பார்வை இருக்கு, இன்னமும் இருக்கு. அது அவர்களுடைய பார்வை. ஆனா எனக்கு இது மாதிரியான தவறுகள் வந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிட்டு பண்றோம். கேன்சர்ன்றது பரப்பப்படக்கூடிய ஒரு வியாதி. இந்த மருத்துவ உலகம் ஒரு மாஃபியா. இந்த மாஃபியாக்குள்ள சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாகறாங்க. ஒண்ணு பணம் இருந்தா காப்பாற்றலாம், இல்லைன்னா பணமாகி வீட்டுக்கு போகலாம். இது ரெண்டே ஆப்ஷன் தான். ரெண்டு ஆப்ஷன் தான் தவிர வேற ஒரு ஆப்ஷனே கிடையாது. பணக்காரர்கள் சுகமாக வீட்டுக்கு போவார்கள், பணம் இல்லாதவர்கள் பணமாக வீட்டுக்கு போவார்கள். இது ரெண்டு ஆப்ஷன் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னா துணை முதல்வர் அவர்களை கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு நம்ம இருக்கோம். ஆனா எம்பி எம்எல்ஏ கூட கேள்வி கேட்கிறாங்க, கேட்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. ஏன்னா மக்களுடைய பிரதிநிதிகளையும் கேள்வி கேட்கக்கூடிய நிலை இருக்கு. ஆனால் மருத்துவர்கள் கிட்ட போயிட்டு இதை சொல்ல முடியாதுன்ற சூழல் இருக்கு. ஏன்னா நீங்க போயிட்டு எனக்கு ஜுரம் வர மாதிரி இருக்குன்னு சொன்னாலே, ஏ நீ டாக்டரா நான் டாக்டரா நான் தான் டாக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு தெனாவட்டான பேச்சு தனியார் மருத்துவமனையில மேக்சிமம் இருக்காது. அதுவே அரசு மருத்துவமனையில இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் வேதனையா இருக்கு. எனிவே, அந்த பாலாஜி என்ற மருத்துவர் செய்த பிழையின் காரணமாகத்தான் விக்னேஷ் இது போன்ற தவறு இழைத்திருக்கிறார். அடுத்த நாள் விக்னேஷ்ன்ற ஒரு நபர் மருத்துவமனைக்கு ட்ரீட்மெண்ட்க்கு போகும்போது ட்ரீட்மெண்ட்க்கு அந்த மருத்துவமனையில ஆட்கள் இல்லாத குறை. ஆனா பேப்பர்ல எல்லாம் போடுறது 6 to 6 இருந்தாங்கன்னு சொல்றாங்க. மருத்துவர்கள் புறக்கணித்ததன் விளைவுதான் அந்த விக்னேஷ் என்ற ஒரு இளைஞர் உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த விக்னேஷ் இல்ல, அது வேற விக்னேஷ். அவர் உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. மருத்துவர்களை தெய்வமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கத்தி குத்து பெறும் நிலைக்கு தள்ளியதும் மருத்துவர்கள் தான் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமைகளை. மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.